ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமுக்கு செய்யக்கூடிய உதவி கை உபகாரம், கைமாத்து என்று சொல்லுவோம். எங்கட பாஷையில சொல்றேன்டா, ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமுக்கு தன்னுடைய பணத்தால கடன் என்ற பேர்ல உதவி செய்யறது. ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமுக்கு கடன் கொடுக்கிறார். கணியத்துக்குரிய மேலான சகோதரர்களே, பெரியார்களே, இபாதத் இது மிக முக்கியமான ஒரு இபாதத். எப்படி தொழுகை இபாதத்தோ, எப்படி நோன்பு இபாதத்தோ, எப்படி ஹஜ் இபாதத்தோ, இதே மாதிரி ஒரு முஸ்லிமுக்கு கொடுக்கக்கூடிய கடனும் இபாதத். கண்ணியத்துக்குரிய மேலான சகோதரர்களே, பெரியார்களே, நண்பர்களே, இது எவ்வளவு பெரிய ஒரு இபாதத் என்றா, முஸ்லிமுடைய ரிவாயத்து வந்திருக்குது. பனி இஸ்ராயீலுடைய காலத்தில் ஒரு மனிதர் இந்த செயலை மட்டும் வச்சு சொர்க்கத்துக்கு போனார். இந்த செயலை மட்டும், அவருக்கு வேற எந்த நன்மையும் காண இல்ல. கிதாபில் எழுதுறாங்க, சொன்னாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அவருக்கு அல்லாஹ் தஆலா வசதி வாய்ப்பு கொடுத்திருந்தார். அவர் யாரு கேட்டாலும் கடனாக பணம் கொடுப்பார். யாரு கேட்டாலும் கடனாக பணம் கொடுப்பாரு. யாருக்கும் இல்லைன்னு சொல்ல மாட்டாரு. யாருக்காவது சொன்ன தவணைக்கு கொடுக்க முடியவில்லைன்னா அவருக்கு இன்னும் சான்ஸ் கொடுப்பார், இன்னும் டைம் கொடுப்பார். யாருக்கு 2-3 சான்ஸ் கொடுத்தும் யாருக்கு கொடுக்க கிடைக்க இல்லையோ அந்த பணத்தை அப்படியே அவர் அதான் சொல்லி விட்டுருவார். சொன்னாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இந்த செயலை தவிர வேற எந்த நல்ல செயலும் எங்களுக்கு தெரியாது, ஆனா இந்த மனிதர் சுவர்க்கத்தில் இருக்கிறார் சொன்னார். கணியத்துக்குரிய மேலான சகோதரர் பெரியார்களே, ஏன் அல்லாஹ் தஆலா கடனுக்கு இந்த அந்தஸ்தை வச்சிருக்கிறார்? அல்லாஹ் தஆலா ஹதீஸிலே கடைசி வந்திருக்கிறது. சொன்னாங்க நபி அலைஹிஸ்ஸலாம், ஒரு மனிதன் கொடுக்கக்கூடிய கடன், அது உதாரணத்துக்கு வச்சுக்கொள்ளுங்க, ஒரு 1000 ரூபாய் சல்லியா இருக்கிறார். ஒருத்தர் ஒரு 1000 ரூபாய் கடன் கேட்கிறாரு, ஒரு கிழமை கெப்ல கேட்கிறார். இந்த வெள்ளிக்கிழமை ஒருத்தர் 1000 ரூபாய் கடன் வாங்குறாரு, நான் வார வெள்ளிக்கிழமை உங்களுக்கு இந்த பணத்தை திருப்பி தாரேன்னு கடன் வாங்குறார். ஹதீஸிலே கருத்து வந்திருக்குது, இந்த வெள்ளிக்கிழமையிலிருந்து அடுத்த வெள்ளிக்கிழமை வரைக்கும் டெய்லி 1000 ரூபாய் 1000 ரூபாய் சதக்கா செஞ்சா என்ன நன்மை கிடைக்குமோ அந்த நன்மை அவருடைய பட்டோலையில் எழுதப்பட்டுக் கொண்டே. அடுத்த கிழமை வரைக்கும் அவர் 1000 ரூபாய் சதக்கா கொடுத்து கொண்டிருக்கிறார். கணியத்துக்குரிய மேலான சகோதரர்களே, பெரியார்களே, எங்களுக்கு தெரிஞ்சது வெளிரங்கமான லாபம் சார். எங்களுக்கு தெரிஞ்சது 1 லட்சம் ரூபாய் முதல்ல போட்டா 10,000 ரூபாய் லாபம் கிடைச்சு கொண்டிருக்குது மாசம் மாசம். எங்களுக்கு நாங்க போட்ட கேபிட்டல் அப்படியே இருக்குது. அதனால இந்த லாபம் தான் எங்களுக்கு விளங்குது. சொன்னாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஒருத்தர் ஒரு சொன்ன கணக்கு பணம் கொடுக்கிறாரு, எவ்வளவு கொடுத்தாரோ அந்த பணத்துக்கு அவர் எவ்வளவு காலம் கொடுக்கிறாரோ அது வரைக்கும் அவருக்கு அந்த பணத்துடைய எண்ணிக்கை அளவுக்கு சதக்கா செஞ்ச நன்மை அவருடைய பட்டோலில் எழுதப்பட்டுக் கொண்டே. சகோதரர்களே, பெரியார்களே, ஏன் இந்த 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 அந்தஸ்து அல்லாஹ் தஆலா கொடுக்கிறான்? ஏன் இந்த பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா அந்த கடன் கொடுத்தவருக்கு கொடுக்கிறான்? அவர்கிட்ட பணம் இருக்குது, இவர்கிட்ட பணம் இல்லைன்றதுனாலயா? சகோதரர்களே, பெரியார்களே, இல்ல. ஏன் அல்லாஹ் இந்த அந்தஸ்தை கொடுக்கிறான்டா, அந்த முஸ்லீம் என்ன செய்யறாரு, அந்த கடன் கொடுத்தவர் இருக்கிறாரு, அவரு இவருக்கு செய்த முதலாவது உதவி என்ன தெரியுமா? இவரை பாவத்திலிருந்து பாதுகாக்கிறார், இவரை பாவத்திலிருந்து பாதுகாக்கிறார், இவரை ஹராத்திலிருந்து பாதுகாக்கிறார். அல்லாஹ்வுக்கு பயந்தவர், ஹராத்திலிருந்து தன்னை பாதுகாக்கணும் நினைக்கிறவர், அவருக்கு அவசரமா பணம் தேவை, அவருடைய மாத வருமானத்தை விட கொஞ்சம் கூடுதலான அவருக்கு ஒரு தேவை வந்துருச்சு. இப்ப அவனை என்ன செய்யறார், ஒரு 50,000 ரூபாய் கடன் இருக்கிறார் யாருக்காவது. சவுல பெரியார்களே, இப்ப வசதி அந்த 50,000 ரூபாய் கொடுக்கப்பட்டவர் இவருக்கு இந்த பணத்தை கொடுக்க இல்லைன்னா 2-3 பேருக்கிட்ட கேட்டு பார்ப்பார். இல்லாட்டி என்ன செய்வாரு, ஏதாவது என்ன செய்ய ஆபத்துக்கு பாவம் இல்லைன்னு சொல்லி எங்கேயாவது ஒரு ஹராத்துல கையை வைப்பார், இல்லாட்டி ஏதாவது ஒரு நகை நட்டுகளை கொண்டு போயிட்டு பேங்க்ல வைப்பார், இல்லாட்டி ஏதாவது வாகனத்துல டீசல் கொண்டு போயிட்டு பேங்க்ல வைப்பார், இல்லாட்டி யாருக்கிட்டையாவது வட்டிக்கு பணம் தாங்க, நான் உங்களுக்கு கிழமைக்கு இவ்வளவு தாரேன், மாசத்துக்கு இவ்வளவு தாரேன், பிரச்சனையை முடிச்சு கொள்ள தான் பார்ப்பார். சகோதரர்களே, பெரியார்களே, நண்பர்களே, இன்றைக்கு சர்வசாதாரணமாக பூமிக்கு மேல நடந்து கொண்டிருக்கிறது. சொல்ல பெரியார்களே, அதுக்காக வேண்டி நான் கடன் கொடுங்க என்று சொல்ல இல்லை, முழுமையாக நீங்க என்ன கேட்க போறீங்க, அதனால உங்களுக்கு விளங்கும். அன்பான சகோதரர்களே, பெரியார்களே, நண்பர்களே, ஷரியத் இதுக்கு இவ்வளவு பெரிய ஒரு முக்கியத்துவம் ஒன்று கொடுத்திருக்குது. இதுக்கு அதிகமான இடத்துல எல்லாரும் செய்யக்கூடிய ஒன்றுதான் கொடுக்கல் வாங்கல். சகோதரர்களே, பெரியார்களே, நண்பர்களே, ஆனா கடன் எடுக்கிறது அது சர்வசாதாரணமாக எடுத்துக்கொண்டு போறாரு, அதுக்கு பின்னால் அந்த கடனை கொடுக்கிறது, திருப்பி கொடுக்கிற விடயத்துல சகோதர பெரியார்களே எடுத்தவர் நடந்து கொள்ளக்கூடிய முறை இருக்குது. அந்த முறையை பார்த்தா இவர் ஏன் கொடுத்தோம் என்று யோசிக்கிறார். கடனை கொடுத்தவர் இருக்கிறாரே, அவரை ஏன் கொடுத்தோம் என்று யோசிக்கிறாரு. எடுத்தவர் நடந்து கொள்ளக்கூடிய முறையை பார்க்கக்கூடிய நேரத்தில், அதனால் அவரு அநியாயம் கொடுத்தது, நான் அவசரப்பட்டு இவருக்கு கொடுத்துட்டேன், கொடுக்காம இருக்க இருந்துச்சு, இல்லாட்டி இல்லைன்னு பொய் சொல்ல இருந்துச்சு, இப்படி ஏதாவது அவருடைய உள்ளத்துல இவரை பத்தி ஒரு தவறான எண்ணம் தோண வைக்கிறாரு. இதனால் இவருக்கு கிடைக்கிற கூலிய இல்லாம ஆக்குற அளவுக்கு சகோதரர்களை, பெரியார்களே, கடன் எடுத்தவருடைய அமைப்பு இருக்கு. கணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இதுக்காக வேண்டித்தான் குர்ஆன் சொல்லுது, எழுதி வைங்க. கடன் சர்வசாதாரணமாக எல்லா ஊர்லயும் இருக்குது, எல்லா மஹல்லாலையும் இருக்குது, எல்லா அதிகமானவர்களுக்கு கடன். கண்ணியத்துக்குரிய மேலான சகோதரர்களே, பெரியார்களே, நண்பர்களே, எல்லா வாயிலே வரக்கூடிய ஒரு வார்த்தை தான் கொடுக்கிறது லேசு, எடுக்கிறது கஷ்டம். எல்லா வாயிலையும் லேச சொல்லக்கூடிய ஒரு விடயம், கொடுக்கிறது லேசு, எடுக்கிறது கஷ்டம். சொல்ல பெரியார்களே, உண்மையிலே இது நடைமுறையில நடக்கிறது தான். எடுக்கிறது லேசு, கொடுக்கிறது கஷ்டம். எடுக்கக்கூடிய நேரத்துல கண்ணியமா வந்து வாங்கி கொண்டு போறார். நான் உதாரணமா சொல்ல, ஒருத்தர் கால் பண்ணி கேட்கிறாரு, எனக்கு எவ்வளவு பணம் வேணும், உங்கள்கிட்ட இருக்குதா? ஓ இருக்குது, வாங்கத்தாரு. அவர் என்ன செய்வாரு? கொண்டு வந்துட்டாங்கன்னு சொல்ல மாட்டார், கொண்டு வந்துட்டாங்கன்னு சொல்ல மாட்டார். இல்ல நீங்க நான் வாரேன். என்ன செய்வார்? அவருக்கு தேவை, அதனால வந்து ஏதாவது இல்ல வாகனம் இல்லாட்டி ஹயர் பண்ணியாவது வந்து அந்த பணத்தை எடுத்து கொண்டு போவார். சொல்ல பெரியாங்களே, சொன்ன டேட் வந்துருச்சு, அதுக்கப்புறம் அதை திருப்பி கொடுக்க போறாரு. கொடுக்கக்கூடிய நேரத்தில் என்ன செய்வாரு? எத்தனை பேர் கொண்டு வந்து கொடுக்கிறோம் யோசிங்க. பொதுவா எல்லாரும் கொடுக்கறவங்க செஞ்சவங்க தான் இருப்பீங்க, எல்லாரும் செஞ்சிருக்கிறோம் நாங்க. சொல்ல பெரியாங்களே, எடுத்த கடனை நாங்க எத்தனை பேர் வீட்டுக்கு போயிட்டு எடுத்த மாதிரி எடுத்தவருட வீட்டுக்கு கொண்டு போய் கண்ணியமா கொடுத்திருக்கிறோம்.
எடுத்தவட வீட்டுக்கு கொண்டு போய் நாங்க எத்தனை பேர் கண்ணியமா கொடுத்திருக்கிறோம்? சகோதரர்களே, பெரியார்களே, நண்பர்களே, எடுக்கப்பட வந்து எடுத்து கொண்டு போறாரு. குடும்பங்கள் எத்தனையோ பேர் போய் இருக்க வேண்டிய திரும்பி குடிச்சு போய் எடுத்து கொண்டு வந்தவங்கள இருக்கிறாங்க. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இது குடுக்கல் வாங்கல ஏற்படக்கூடிய, எங்கட கடல்ல ஏற்படக்கூடிய முதலாவது பிழை. நாங்க செய்யக்கூடிய குடுக்கல் வாங்கல ஏற்படக்கூடிய முதலாவது பிழை இது. சகோதர பெரியார்களே, இரண்டாவது விடயம் தான், நாங்க ஒரு டேட்டை சொல்லி எடுக்கிறோம், அந்த டேட்ல அந்த பணம் திரும்பி கொடுக்கப்படும். எப்படி கடன் கொடுக்கிறது இபாதத்தோ, நான் ஆரம்பத்துல சொன்னேன், நோன்பு எப்படி இபாதத்தோ, ஹஜ் எப்படி இபாதத்தோ, இதே மாதிரி கடன் கொடுக்கிறது இபாதத் என்று சொன்னேன். சகோதரர்களே, பெரியார்களே, கடன் கொடுக்கிறது இபாதத் கொடுக்கிறவருக்கு, ஆனா அதை எடுக்கிறவருக்கு அதை சொன்ன மாதிரி திருப்பி கொடுக்கிறது அமானிதம். சொன்ன மாதிரி திருப்பி கொடுக்கிறது அமானிதம். எடுத்தவருக்கு இபாதத், கொடுத்தவருக்கு இபாதத், ஆனா எடுத்தவருக்கு அது அமானிதம். அவர்கிட்ட அந்த அமானிதம் பேணப்பட இல்லைண்டா லா ஈமான் லிமன் லா அமானா, யார்கிட்ட அமானிதம் இல்லையோ அவர்கிட்ட ஈமான் இல்லைன்னு சொன்னாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதனால கண்ணியத்துக்குரிய மேலான சகோதர பிரியாக்களை யோசிங்க, எத்தனை பேர் எடுத்த டேட்டுக்கு சரியான தவணையா கொடுத்திருக்கிறோம்? சரி, அப்படி இல்ல, எடுத்த டேட்டுக்கு அந்த பணத்தை கொடுக்க கிடைக்க இல்ல, சரியான சரியத்துடைய சட்டப்படி அவர் கட்டாயம் கொடுத்த எடுத்தவர்கிட்ட அனுமதி எடுக்கணும். யார்கிட்ட அந்த பணத்தை எடுத்தாரோ அவர்கிட்ட அனுமதி எடுக்கணும். இந்த டேட்ல எனக்கு இந்த பணத்தை தர கிடைக்கல, எனக்கு இந்த 2 நாள் அவகாசம் தாங்க அல்லது 3 நாள் அவகாசம் தாங்க. சொல்ல பெரியார்களே, கொடுத்தவர் கால் பண்ணி கேட்க காட்டி இருந்து சொல்றாருண்டா, அதை எங்களை கொடுக்கறவாங்க இருக்கிற ரெண்டாவது பிழை. அல்லது தேடி போனதுக்கு பிறகு சொல்றாருண்டா, அதை எங்களை கொடுக்கறவாங்க இருக்கிற ரெண்டாவது பிழை. கணியத்துக்குரிய மேலான சகோதரர்களே, பெரியார்களே, நண்பர்களே, இப்படி கொடுக்கல் வாங்கல் செஞ்சு இதுல எங்கள்கிட்ட இருக்கிற அடிப்படையான ஒரு விடயம் தான், எத்தனையோ பேர் இந்த கடனை கொடுக்காமலே மூத்தாவிட்டார். எத்தனையோ பேர் இந்த கடனை கொடுக்காமலே மூத்தாவிட்டார். எடுத்த கடனை திரும்பி கொடுக்கப்படாம கபருக்கு போறவங்க ஏராளம்.